வணக்கம். சென்னை தி. நகரில் தமிழ்நாடு தீயணைப்பு மற்றும் மீட்பு சேவைகள் சார்பாக தி சென்னை சில்க்ஸ் வளாகத்தில் தீ பாதுகாப்பு ஒத்திகை பயிற்சி நடைபெற்றது. முன்னதாக இந்த ஒத்திகை பயிற்சிக்கு தமிழ்நாடு தீயணைப்பு மற்றும் மீட்பு சேவைகள் இயக்குனர் திருமதி சீமா அகர்வால் ஐபிஎஸ், இணை இயக்குனர் சத்யநாராயணன், தென்சென்னை மாவட்ட தீயணைப்பு அதிகாரி ஆர்னிஷா பிரியதர்ஷினி, புறநகர் மாவட்ட அதிகாரி லோகநாதன், தி சென்னை சில்க்ஸ் டிஜிஎம் ராஜன், ஏஜிஎம் வேலுமணி, வேல்முருகன் மற்றும் நிர்வாக அதிகாரி மணவாளன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இதில் எதிர்பாராத விதமாக மக்கள் அதிகம் கூடுகின்ற உயரமான கட்டிடத்தில் திடீரென தீ விபத்து ஏற்பட்டால் அதனை எப்படி எதிர்கொள்வது என்பது பற்றி நேரடியாக செயல்முறை ஒத்திகை செய்து காண்பிக்கப்பட்டது. உயரமான கட்டிடத்தில் ஆபத்தில் இருக்கும் மக்களை மீட்பதும், ஆபத்தில் மாட்டிக்கொண்டவர்களை மீட்டு எவ்வாறு முதலுதவி சிகிச்சை அளிக்க வேண்டும் என்பது பற்றி ஒத்திகை நேரடியாக செய்து காண்பிக்கப்பட்டது. இந்த ஒத்திகையினை தென்சென்னை மாவட்டத்தை சேர்ந்த 10 தீயணைப்பு நிலைய அலுவலர்கள், 50 தீயணைப்பு வீரர்கள், என்சிசி மாணவர்கள் தன்னார்வலர்களாக கலந்து கொண்டு ஒத்திகை பயிற்சியினை செய்து காண்பித்தனர். ஒத்திகை பயிற்சியினை கடை ஊழியர், அப்பகுதி பொதுமக்கள் நேரில் கண்டு தெரிந்து கொண்டனர். இதுபோன்ற நிகழ்ச்சிகள் பொதுவெளியில் நடப்பது அனைவருக்கும் பயனளிப்பதாக அமைந்தது குறிப்பிடத்தக்கதாகும்.